இறைவன் உலகத்தை படைத்தான் என்றால் இடையினில் எல்லைகள் எதற்காக? கடவுள் நம்மை காப்பான் என்றால் காவல் ராணுவம் எதற்காக? தூணிலும் துரும்பிலும் இருப்பான் என்றால் துப்பாக்கி ரவையிலும் இருப்பானா? அனைத்தும் அறிந்தவன் ஆண்டவன் என்றால் நாங்கள் அல்லல் படுவதை அறிவானா?
அது நேத்து, நான் சொல்றது இன்னைக்கு.
உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திட.
கடவுளே இல்லைன்றான் பார், அவனை நம்பலாம். கடவுள் இருக்குன்றான் பாரு, அவனை கூட நம்பலாம். அவனை மட்டும் நம்பிடாத, போட்ட கேஸ் ஆயிடுவ.